சாமி, செல்வம், பணம், அபரிமிதமான பணம், இதை தேடி கோயில் கோயிலாக போகிறோம், வருது, வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்குது, மிச்சம் கையில் ஒன்றும் இல்லைன்னு நம்ம உறவுகள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நான் உங்கள் பதிவை பார்த்துருக்கேன். அந்த பதிவில் வந்து அபரிமிதமான செல்வம், நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போனாங்க, வீட்டில் உட்காருங்க, இந்த சங்கல்பம் பண்ணுங்க, வரலைன்னா பாருங்க, மகரிஷி மந்திரத்தை ஒன்று சொல்லியிருக்கீங்க, இதை நம்ம உறவுகளுக்கு சொல்லுங்க, நம்ம உறவுகள் இதன் மூலமாக பயனடையணும் சாமி.
அது உண்மைதான். ரெண்டு சித்தர்கள் சம்பந்த ஒரு விஷயம். ஒரு சித்தர் இன்னொரு சித்தர்கிட்ட கொடுத்த விஷயத்த இப்ப நான் அதை உங்ககிட்ட சொல்ல போறேன்.
ம்
இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி வந்தால் நாற்பத்தி எட்டு நாட்களில் சாதனையாளராக, மிகப்பெரிய புகழ் வாய்ந்தவராக, மிகப்பெரிய பணக்காரராக நீங்க மாறி இருப்பீங்க.
ம் ம் எப்படி அடையணும் நாங்க செல்வத்தை, பெரும் செல்வத்தை நாற்பத்தெட்டு நாள்ல?
ஆ அப்படி ஆமா. தினந்தோறும் பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு தனி அறையில ஒரு குத்து விளக்கு, குத்து விளக்குல அந்த உதிரி பூல ஒரு ரெண்டு பூ எடுத்துக்கிட்டோம், ஒரு காய், ஒரே ஒரு காசு எடுத்துக்கிட்டோம், ஒரு காயின் எடுத்து கையில வச்சுக்கிட்டு ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐக்லீம் சவும் சந்திரலட்சுமி நமக ஹ்ரம் ஹ்ரீம்.
ம் பெண்கள் இது பண்றாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு இந்த மாதவிடாய் காலத்தில் அப்படிங்கிறப்ப என்ன?
ஆ அது அது வாஸ்தவம் தான். அது வந்துட்டு
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க.
சாமி, செல்வம், பணம், அபரிமிதமான பணம், இதை தேடி கோயில் கோயிலாக போகிறோம், சாமியை கும்பிடுறோம், வருது, வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்குது, மிச்சம் கையில் ஒன்றும் இல்லைன்னு நம்ம உறவுகள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நான் உங்கள் பதிவை பார்த்துருக்கேன். அந்த பதிவில் வந்து அபரிமிதமான செல்வம், நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போனாங்க, வீட்டில் உட்காருங்க, இந்த சங்கல்பம் பண்ணுங்க, வரலைன்னா பாருங்க, மகரிஷி மந்திரத்தை ஒன்று சொல்லியிருக்கீங்க, இதை நம்ம உறவுகளுக்கு சொல்லுங்க, நம்ம உறவுகள் இதன் மூலமாக பயனடையணும் சாமி.
அது உண்மைதான்.
சொல்லுங்க சாமி.
ரெண்டு சித்தர்கள் சம்பந்த ஒரு விஷயம்.
ம்
ஒரு சித்தர் இன்னொரு சித்தர்கிட்ட கொடுத்த விஷயத்த இப்ப நான் அதை உங்ககிட்ட சொல்ல போறேன்.
ம் ஆ அது அவர் முதல் உலகம் பூரா சொல்லியிருக்காரு.
உலக முறை சொல்லிட்டாரு, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ ஆக்சுவலா என்னன்னா, வேதாத்ரி மகரிஷி அப்படின்னு சொல்லி ஒரு மக மகான் இருந்தார்.
நிச்சயம் மகரிஷி இருந்தார், மகான் இருந்தார்.
ஆஹ் இருந்தார்.
ம்
ஆமா. அவர் வந்து ஆறு அவர் தன்னுடைய இளமை காலத்துல நிறைய இந்த சித்த வித்தைகளை எல்லாம் நிறைய பயின்று இதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்ல ரொம்ப ஆர்வப்பட்டு தவம்லாம் செய்வாரு. ஆனா இவருக்கான பலன் கிடைத்ததை தவிர இதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த ஒரு நேரம் அவருக்கு வரவே இல்லை.
ம் ம்
இப்போ பரங்கி மலையில வேதாத்திரி மகரிஷி தவம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அடிக்கடி தவம் பண்ற வழக்கம். அப்படி ஒரு நாள் தவத்துல உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஏதோ சரபுரன்னு ஏதோ சத்தம் கேட்குது. சரின்னு கண்ணை திறந்து பார்க்கிறார். பார்க்கும்போது ஒரு சித்தர் நிற்கிறார். சித்தர் நிற்கும் போது சுவாமின்னு சொல்லி அவர் கும்பிட்டுருக்கார் வேதாத்திரி மகரிஷி. உனக்கு இன்றிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை தரம் மாறுகிறது, இந்தா அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரை தூக்கி கசக்கி தூக்கி போட்டார்.
ம் ம் ம்
இதுல உள்ளபடி செய், அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பாரு அப்படிங்கிறாரு. இவர் டக்குன்னு அது கீழே விழுந்ததை எடுத்து, மடியில விழுந்ததை எடுத்து பிரிச்சு பார்க்கிறாரு. பார்த்துட்டு இவரை பார்க்கும்போது சித்தரை காணும்.
ம்.
இது வேதாத்திரி மகரிஷியே சொன்னது, நம்ம சொல்லல.
ம். நம்ம சொல்லல, உறவுகள் புரிஞ்சுக்கணும்.
ஆமா.
ம்.
இப்ப அதுல தன ஆகர்ஷண சங்கல்பம் அப்படின்னு எழுதியிருக்கு.
ம். ம்.
நாற்பத்தி எட்டு நாள் செய்யணும். அந்த அந்த வழிமுறையெல்லாம் அதெல்லாம் எழுதி மந்திரமும் எழுதியிருக்கு. இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி வந்தால் நாற்பத்தி எட்டு நாட்களில் நீங்க மிகப்பெரிய சாதனையாளராக, மிகப்பெரிய புகழ் வாய்ந்தவராக, மிகப்பெரிய பணக்காரராக நீங்க மாறி இருப்பீங்க அப்படிங்கிறது தான் அதுல இருக்கு.
ம். ம். ம்.
சரி, இதை நம்ம சொல்லி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏற்பாடு பண்ணி அதை தினந்தோறும் அந்த பிரம்ம முகூர்த்தத்துல இதை சொல்லணும்.
ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு அவர்.
ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
ம்.
தன்னுடைய எண்ணங்களை உலகம் பூரா கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருந்தது என்று மகரிஷியே சொல்றார்.
ம்.
உம் ஸ்டார்ட் பண்ணி சக்சஸ் பண்ணிட்டாரு.
அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுட்டார்.
நாற்பத்தி எட்டாம் நாள் அமெரிக்காவில இருந்து ஒரு கால், நீங்க வந்துட்டு நாங்க ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், நீங்க சீஃப் கெஸ்ட் வந்து நீங்க வந்துட்டு இங்க உரையாற்றணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
ம். ம்.
சம்பந்தம் இல்லாம போறாரு. போனா மூவாயிரம் பேர் பெரிய ஆடிட்டோரியத்துல கூடியிருக்காங்க. அங்க தன்னுடைய இந்த வாழ்க வளமுடன் அப்படிங்கிற எப்படியெல்லாம் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும் விசுவலேஷன், அதை அங்கதான் முத முதல்ல ஓபன் பண்றாரு.
ஒரு விசுவலேஷன். ம்.
அப்படியே டக்குன்னு பிடிச்சிக்குது, உலகம் பூரா பரவுது.
ம்.
ஆனா அவருடைய ஒரே கோரிக்கை உலக சமாதானம், அவ்வளவுதான்.
ம். ம்.
போரில்லா உலகம், சரிதானே?
ம். ம். ம்.
அதை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு, எல்லோரையும் சாமானியர்களையும் தவம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்குறதுக்கு இது ஒரு அடிப்படையாக இருந்தது இந்த மந்திரம்.
ம். ம்.
அவருக்கு ஒரு பெரும் புகழ் அடைந்தார், பெரிய அளவுல ஒரு போற்றி புகழப்பட்டார்.
ம்.
அந்த சித்தர் வந்துட்டு அது வந்துட்டு அவர் காட்டுக்குள்ள வாழக்கூடியவர்.
ம்.
இப்போ இந்த உனக்கு இது தேவை, நீ இதை செய் என்று சொல்லி கொடுத்துட்டு போனார்.
ம்.
இப்ப இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எல்லாம் சொல்றேன். யார் சொல்றது?
ம். ம்.
மகரிஷி சொல்றாரு. உங்களுக்கு எல்லாம் சொல்றேன், புத்தி இருந்தால் பிழைத்துக் கொள்ளுங்கள் சொல்லிட்டு சிரிப்பாரு.
ம். ம்.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுத்திருக்கார். சரியா? அந்த மந்திரம் என்ன மந்திரம்னாக்க நான் சொல்றேன்.
ம்.
ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐம் க்ளீம் சவும் சந்திரலட்சுமி நமக, ஹ்ரம் ஹ்ரீம் சொர்ணலட்சுமி நமக, வங் சங் டங் டிங் வீரலட்சுமி நமக, ஓம் ஹம் சர்வ பாக்யலட்சுமி நமக, நவு மவு நடுவெழுத்தாகிய சூரியலட்சுமி நமக, தெய்வ வசிய பூத வசிய லோக வசிய ராஜ வசிய ஜன வசிய புருஷ வசிய ஸ்ரீ வசிய புத்திர சம்பத் வசிய நாகலோகத்தில் உண்டாகிற சர்வஜீவ பிராணிகளும் உன் வசமானார் போல் என் வசமாக வசிய வசிய ஓம் ஸ்வாஹா.
ம்.
இது மந்திரம்
ம். இது எனக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க சாமி, நான் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுறேன்.
போட்டிருக்கேன்,
ஏன்னா இல்லைன்னா நம்ம உறவுகள் பிச்சிருவாங்க. மந்திரத்தை சொல்லிட்டீங்க, எப்படி அடையணும் நாங்க செல்வத்தை, பெரும் செல்வத்தை நாற்பத்தெட்டு நாள்ல?
சொல்லிட்டேன். ஆ அப்படி ஆமா, தினந்தோறும் பிரம்ம முகூர்த்தத்துல. பிரம்ம முகூர்த்தம்னா காலையில நாலரை டு ஆறு தான் பிரம்ம முகூர்த்தம்.
ம்.
சரியா? இப்போ அப்போ நாலு மணிக்கே எந்திரிச்சு குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆயிடணும். நாலரை மணிக்கெல்லாம் ரெடி ஆயிடணும்.
ம்.
நாலரைக்கெல்லாம் வந்து பூஜையில உட்காந்துடணும். சரியா? நாலரைலேருந்து அஞ்சுக்குள்ள பூஜையில உட்காந்துடணும். என்னன்னா ஒரு தனி அறையில ஒரு குத்து விளக்கு, குத்து விளக்குல நெய் தீபம் ஏற்றிருக்கணும்.
ம். பசுநெய்யா?
பசு நெய், ஆமா பசு நெய் தீபம் ஏற்றிருக்கணும்.
அதான் முக்கியம் ம்.
ரைட் தானே?
குத்து விளக்குல தான் இருக்கணும்.
குத்து விளக்கு அகல் எல்லாம் கிடையாது, குத்து விளக்கு.
இந்த அகல் விளக்கு ஆ. ம். ஆ.
ஏன்னா நீங்க அர்ச்சனை பண்ணணும், அது குத்து விளக்கினுடைய பாதத்துல தான் அந்த அர்ச்சனை போய் விழணும்.
ம். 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 ம்.
அது குத்து விளக்கு தான் சிறப்பு.
ம்.
இப்போ நூத்தி எட்டு காசுகள் வச்சுக்கணும்.
திரி ஒரு திரி தானா?
ஒரு திரி தான், ஒரே திரி தான்.
ஆ.
கிழக்கு பார்த்த திரி, நீங்க மேற்கு பார்க்க உட்காந்துக்கணும்.
ம். ஓ, கிழக்கு பார்த்து திரி இருக்கணும், நம்ம மேற்கு பார்த்து உட்காந்துக்கணும்.
உட்காந்துக்கணும்.
ஆ.
நிறைய பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, சுத்தி உட்காந்துக்கலாம்.
ம். ம்.
நூத்தி எட்டு காசுகள் வச்சுக்கணும்.
என்ன காசுகள்?
ஏதேனும் ஒரு காசு, துட்டு அப்படி நூத்தி எட்டு காசு எண்ணி வச்சுக்கணும்.
ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, ம்.
ரைட்டு. உதிரி பூவாக வாசனை வரக்கூடிய மல்லிகை இல்லாட்டினா அரும்பு, அதுல கொஞ்சம் உதிரி பூவாக வச்சுக்கணும்.
ம். ம்.
ரைட் தானே?
ம்.
அட்சதை ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
அது அரிசி, பச்சரிசி மஞ்சள் கலந்து வச்சுக்கணும்.
மஞ்சள் அரிசி. ம். ம். ம்.
அட்சதை வச்சுக்கிட்டு இப்போ தீபத்தை ஏற்றணும்.
ம்.
ஏற்றிட்டு தூப தீபம் பத்தி ஏற்றி வச்சுட்டு பக்கத்தில் சூட சாம்பிராணியெல்லாம் வச்சுக்கணும்.
ம்.
கடைசியில் இது பண்ணுறதுக்கு ஒரு தேங்காய் வச்சுக்கணும்,
சரி. ம். palangal எதுவும் தேவையில்லையா? இல்லை உணவு எதுவும் தேவையில்லையா?
palangal வச்சுக்கணும். palangal இல்லாட்டா பொரி, அவல் பொரி வச்சுக்கணும்.
palangal வச்சுக்கலாம். ஆ. ஆ. இல்லை ஒரு சாதம் இது மாதிரி வச்சுக்கலாமா? தயிர் சாதம், புளி சாதம் இந்த மாதிரி வச்சுக்கலாமா?
உங்க விருப்பம், உங்க விருப்பம் செய்யலாம்.
ஆ. ம்.
அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் இப்ப இல்லை, அதெல்லாம் இருக்கட்டும், ஓரமா இருக்கட்டும்.
ம். ம். ம்.
இப்போ குத்து விளக்க தீபம் ஏற்றணும்.
ம்.
ஏத்திட்டு ஊதுபத்தி ஏற்றி வச்சோம், குத்து விளக்கு தீபத்துல ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு இப்போ கொஞ்சோண்டு அச்சதை எடுத்துக்கிட்டோம், அந்த உதிரி பூவில் ஒரு ரெண்டு பூ எடுத்துக்கிட்டோம், ஒரு காய், ஒரே ஒரு காசு எடுத்துக்கிட்டோம், ஒரு காயின் எடுத்து கையில வச்சுக்கிட்டு இப்ப இந்த மந்திரத்தை சொல்றோம்.
ம். ம். ம்.
மீண்டும் சொல்லட்டுமா?
ம். சொல்லுங்க.
ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐம் க்ளீம் சவும் சந்திரலட்சுமி நமக, ஹ்ரம் ஹ்ரீம் சுரலட்சுமி நமக, வன் சன் டன் டிங் வீரலட்சுமி நமக, ஓம் ஹம் சர்வ பாக்யலட்சுமி நமக, நவம வருவதாகிய சூரியலட்சுமி நமக, தெய்வ வசிய பூத வசிய லோக வசிய ராஜவசிய ஜனவசிய புருஷ வசிய ஸ்ரீ வசிய புத்திர சம்பத் வசிய நாகலோகத்தில் உண்டாகிற சர்வஜீவ பிராணிகள் உன் வசமானார் போல் என் வசமாக வசிய வசிய ஓம் சுவாகா அப்படின்னு சொல்லிட்டு கையில வச்சிருக்கிற இந்த அச்சதை காசு பூ எல்லாத்தையும் குத்து விளக்கினுடைய பாதத்துல படுற மாதிரி சுவாகா அப்படின்னு அர்ச்சனை பண்ணணும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
இப்போ ஒரு காசு போயிட்டு ஒரு நூத்தி எட்டு காசு, இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு வாட்டி சொல்லணும், அவ்வளவுதான்.
ஆ. ம். ம். ம்.
அப்புறம் ஒரு காசு, கொஞ்சம் அச்சதை, ரெண்டு பூ எடுத்து கையில வச்சுக்கிட்டு மீண்டும் மந்திரத்தை சொல்லணும், சுவாகா அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணணும்.
ம்.
இப்படி நூத்தி எட்டு முறை ஒரு மணி நேரம் வரும்.
ம்.
நூத்தி எட்டு முறை சொல்லணும்.
ம்.
சொல்லிட்டு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப படையல் போடணும்.
ம்.
படையல் போட்டு வாழையில போட்டு நீங்க அந்த அவல் பொரி சாதம் ஏதோ ஒண்ணு
உங்க பொருளாதாரத்துக்கு என்ன முடியுமோ. ம்.
சக்திக்கு என்ன முக்கியம்?
ஒரு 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 பிரசாதம் வச்சு தேங்காயை உடைச்சிட்டு நீர் விழாவிட்டு தீப தூபம் காமிச்சிட்டு மணி அடிச்சு தீப தூபம் காமிச்சிட்டு சாமி கும்பிட்டு விட்டுரும் வந்துடணும்.
இதெல்லாம் அந்த விளக்குக்கு தான் பண்றோம்.
எல்லாமே குத்து விளக்குக்கு தான், எதுவும் இல்லை.
ஆ முன்னாடி படம் கடை எதுவும் தேவையில்லை நமக்கு. ஆஹா, அருமை. ஆ.
ஆமா, செஞ்சுட்டு நீங்க வந்துடணும். இப்போ டெய்லி இது இதை சொல்லி முடி இந்த பூஜை முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்.
ம்.
ஆமா, அது பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க வந்துட்டு நீங்க அஞ்சு மணிக்கு உட்காந்தீங்கன்னா ஆறு மணிக்கு பொழுது முடிஞ்சிருக்கும்.
ம்.
நீங்க இருட்டுல உட்காந்துருப்பீங்க, பொழுது முடிஞ்சு பூஜை முடிஞ்சு பகல்ல வெளில வெளியேறுவீங்க.
ம். நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் வந்துடும். ஆ ஆ ஆ.
அருமையா சொன்னீங்க. ஸோ அதுதான். இப்படி நீங்க வந்துட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லணும்.
ம்.
ஒவ்வொரு முறையும் நூத்தி எட்டு மந்திரம் நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லி முடிச்சிருங்க.
ம். ம். ம்.
அதன் பிறகு வாழ்க்கையில கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிகழும்.
நிச்சயமா. எனக்கு இதுல சில சந்தேகங்கள் இருக்கு, அதை கேட்டுடுறேன்.
ஆ கேளுங்க.
பெண்கள் இது பண்றாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு இந்த மாதவிடாய் காலத்தில் அப்படிங்கிறப்ப என்ன?
ஆ அது அது வாஸ்தவம் தான். அது வந்துட்டு சுவாமிஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஒரு ஐந்து நாட்கள் அவங்க அதை இடையில வந்துட்டு அதை யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
அதுக்கு பதிலாக அந்த கேப் விட்டு அந்த அஞ்சு நாட்களும் இந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சு ஒரு அஞ்சு நாள் வருவேன், அந்த அஞ்சு நாள் விடாம முடிச்சிடணும்.
ஆமா ஆமா.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் விஷயம், அவ்வளவுதான் விஷயம்.
ஆ அவ்வளவுதான் இல்லையா? ஏன்னா அதை கேட்கணும், இல்லைன்னா உறவுகளை கேட்பாங்க.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
சரி, இதே பூஜையை ஒரு ஆண்கள் ஒரு வீட்டுல பண்றாருன்னு வைங்க, அவர் ம் நாற்பத்தெட்டு தொடர்ச்சியா ம் ஒரு ஆண் எடுத்து அதை பண்ணலாம்.
ம் நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ச்சியா பண்ணிட வேண்டியதுதான். தொடர் ஆமா தொடர்ச்சியா பண்ணிட வேண்டியது பண்ணிடலாம்.
ஏன்னா இப்போ பொதுவாக பெண்கள் மட்டும் தான் பண்றதை நினைச்சுக்க போறாங்க.
சில பேர் இப்ப வீட்டுல கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றாங்கன்னு வைங்களேன்.
ஆமா ஆமா, அது இன்னும் நல்ல சார்.
ஆஹ் சேர்ந்து பண்றாங்க, என்ன அற்புதம் தான். இப்போ சேர்ந்து பண்ணும்போது இந்த அந்த அஞ்சு நாள் கணக்குள்ள வராது. அந்த அஞ்சு நாள் அவங்க லீவ் போட்டுடலாம், பூஜையில கலந்துக்காம விட்டுறலாம்.
ம். ம். ம்.
யாரு? அந்த மனைவி.
மனைவி. ம்.
ஆனா இவர் மட்டும் செய்ய செஞ்சுட்டு வரலாம்.
ம்.
அஞ்சு நாள் கழிச்சு வந்து இவங்க பூஜையில சேர்ந்துக்கலாம்.
ம்.
அங்கிட்டு அஞ்சு நாள் தேவையில்லை, இந்த நாற்பத்தெட்டு நாள்லயே முடிஞ்சிடும்.
ம். நிச்சயமா நிச்சயமா.
ரைட்டு. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ம்.
நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜைன்னு சொல்லி அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவர்களை ஒரு பத்து பேரை அழைச்சிட்டு வந்து டிஃபன் போடணும்.
ம். ம். நம்ம வீட்டில்.
வீட்டில் அவங்களுக்கு ஏதாவது இட்லி பொங்கல் பூரி ஏதாவது ஒரு பத்து பேருக்கு வந்துட்டு அன்னதானம் அந்த மாதிரி செய்யணும்.
ஆ. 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 ம்.
அதுதான் பூஜை நிறைவு.
சப்போஸ் இது ஒரு ஃப்ளாட்ல இருக்காங்க, ஒரு கேட்டட் கம்யூனிட்டில இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ண முடியாதுன்றப்போ அந்த உணவு எடுத்து அந்த செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம்ல.
ம் ஆ
ஏன்னா பக்கத்து வீடு அக்கத்து வீடு தெரியாது அவங்களுக்கு.
பத்து பொட்டலத்தை போட்டு ஒரு பேக்ல வச்சுக்கிட்டு வெளியில வந்து பத்து பேர்கிட்ட கொடுத்துட வேண்டியதுதானே.
ஆ. ம். தண்ணி பாட்டில வச்சு கொடுத்துட வேண்டியதான்.
கொடுத்துட வேண்டியதுதான். அந்த மாதிரி.
ஆ, இது பெரும் செல்வத்தை கொடுக்கும் இல்லையா சாமி?
ஆமா, சிறப்பு, மிக சிறப்பாக அமையும்.
நம்ம உறவுகளை அதை பார்த்துட்டு இதை பண்ணி பெரும் செல்வந்தர் ஆகணும்னு தான் நம்ம கனவும். நீங்க சொன்னதுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி.
கண்டிப்பா.
சுகமே சொல்க.
சுகமே சொல்க.